இன்னைக்கு எல்லாருமே ஆதார் கார்டு வச்சிருக்கிறோம். பட் ஒரு விஷயத்த எல்லாருமே செய்ய மறந்துக்கிட்டே இருக்கிறோம், அதுதான் டெமோகிராஃபிக் அப்டேட். இந்த டெமோகிராஃபிக் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாகவே பண்ணிக்கலாங்க. இதுக்கு தான் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ ஜூன் பதினாலு வரைக்கும் இது ஃப்ரீயாகவே பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. நிறைய பேருக்கு தகவல் தெரியாமல் இருக்குது. மேபி உங்களுக்கும் தெரியலனா இந்த video பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஜூன் பதினாலு வரைக்கும் நீங்கள் இந்த டெமோகிராஃபி அப்டேட் பண்ணல அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக பே பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். மேபி ஃபிஃப்டிலேருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் பே பண்ண வேண்டிய அவசியம் இருக்கலாம். அதனால் உடனே வந்து ஃப்ரீயாக அப்டேட் பண்ணிக்கோங்க. எப்படி அப்டேட் பண்ணால் இங்கே டிஸ்பிளே கம்பெனி இந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா கீழே டெமோகிராஃபி அப்டேட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்க, உள்ள டேரெக்டாக போயிடும். இப்போ லாகின் ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய ஆதார் நம்பர் கேப்சா கொடுத்துட்டு சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஓடிபி போகும். அந்த ஓடிபி போட்டு சப்மிட் பண்ணீங்கன்னா உள்ள டெமோகிராஃபி அப்டேட்னு இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ஜூன் ஃபோர்டீன்த் வரைக்கும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஐடென்டிட்டி ப்ரூஃபுக்கும் அட்ரஸ் ப்ரூஃபுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட் ஆப்ஷனே வராது, டேரெக்டாக அக்னாலஜ் நம்பர் வந்துடும். ஸோ அந்த அக்னாலஜ் நம்பர் வச்சு நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். ஸோ இது செக் பண்ணும்போது ஒன்ஸ் அப்லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அப்டேட் ஆயிரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் இது பண்ணாமல் இருக்கிறதுனால மேபி ஃபியூச்சரில் வந்து எல்லாருமே பே பண்ணி பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அதனால் உங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் இந்த டெமோகிராஃபி அப்டேட் பண்ணுங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும், அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளுடைய டெக்னோடர் பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.